ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, விஸ்வகர்மா திட்டம் நமக்கு பயனளிக்குமா இல்லை நம்மளை பழி தீர்க்குமா? ஏன் இவ்வளோ கடுமையாக போகுது அப்படின்னா, விஸ்வகர்மா திட்டம் இவங்க ஒவ்வொரு திட்டத்துக்கும் பேர் வைக்கிறாங்கல்ல, அந்த பேரை பார்க்கும்போது கவர்ச்சியாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த திட்டத்தினோட செயல்பாடுகளை நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா, அது குறிப்பிட்ட மதத்தையோ குறிப்பிட்ட இனத்தையோ குறிப்பிட்ட சாதியையோ ஒடுக்குவதற்கு அந்த திட்டம் தீட்டப்படும். கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் இதை தான் அனுபவிச்சோம். இப்போ விஸ்வகர்மா திட்டம் யாரை குழி நோண்டி புதைக்க போகுது, யார் யாரெல்லாம் இதில் பலிகடாக போகிறாங்க? விஸ்வகர்மா அப்படிங்கிறது ஒரு சாதி, பொற்கொள்ளர் சாதி. இந்த பொற்கொள்ளர் சாதியை அவங்க பேர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன, இதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
விஸ்வகர்மா அதை பற்றி பேசுகிறோம். விஸ்வகர்மானா அவங்க வந்து வெள்ளி தங்கம் இதெல்லாம் பூரா செய்கிறவங்க. அவங்க சாதாரணப்பட்ட ஆட்கள் இல்லை. அவங்க வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே இங்கிலாந்து வரைக்கும் சென்று எங்களுக்கும் பூணூல் போடுகிற அதிகாரம் வேண்டும் இருக்குது, நாங்கள் படைப்பவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் அதிகாரம் வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே அங்கேயே போய் கோர்ட்லேயே தீர்ப்பு வாங்கிட்டு வந்தவங்க. அவங்களும் பூணூல் போடுவாங்க. அவங்கள விஸ்வகர்மா அப்படின்னு அவங்களுடைய பேரை வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதில் பதினெட்டு வகையான தொழில்கள் இருக்குது. பல தொழில்கள், ஆசாரி, நீங்கள் வந்து கொத்தனார், எல்லா தொழில்களும் கைவினை தொழில்கள் எல்லாமே இதில் வருது. இதில் கூடை பின்னுறதும் வருது, செருப்பு தைக்கிறதும் வருது, எல்லாமே வருது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் பதினெட்டு வயசுக்கு உள்ள உங்களுக்கு படிப்பு ஏறலை அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண யார் யார் எலிஜிபிள், முதல்ல எலிஜிபிலிட்டி பார்த்துருவோம். எலிஜிபிலிட்டி யார் யார் அப்படின்னா, உங்கள் பாட்டன் உங்கள் அப்பன் ரெண்டு பேருமே வந்து அந்த குலத்தொழிலை, அதாவது உங்களுடைய தொழிலை கண்டினியூவாக நீங்கள் பண்ணியிருக்கணும். இப்போ செருப்பு தைக்கிறவன் இருந்தால் எங்கள் தாத்தன் செருப்பு தைச்சவன் இருக்கணும், எங்கள் அப்பனும் செருப்பு தைச்சவனாக இருக்கணும், நானும் செருப்பு தைக்க போகிறேன், எனக்கு லோனை கொடுன்னு கேளுங்கிறான். புரியுதா? இதை யார் அங்கீகரிக்கிறா அப்படின்னா, கிராமத்தில் இருக்கிற விஓவையும் பஞ்சாயத்து தலைவரும் அங்கீகரிக்கணும். ஆமாம், இவங்க தாத்தன் செருப்பு தைச்சவன் தான், இவங்க அப்பன் செருப்பு தைச்சவன் தான், இப்போ இவனும் செருப்பு தான் தைக்க லோன் கேட்குறான்னு அவங்க அங்கீகரித்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இதை கொடுத்தா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம். சரி, ஒரு லட்சத்தையும் சும்மா கொடுக்குறானா அப்படின்னு பார்த்தா இல்லை, அந்த ஒரு லட்சத்துக்கும் அஞ்சு சதவீதம் வட்டி போட்டு தான் நம்ம கையில் கொடுக்குறான். வட்டி தான், வட்டிக்கு தான் நம்ம கட்டணும்.
இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க, செருப்பு தைக்கிறதுக்கு பயிற்சி. ஏன் செருப்பு தைக்கிறது நான் சொல்கிறேன் அப்படின்னா, செருப்பு தைக்கிறவன் புள்ள படித்து நாளைக்கு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகக்கூடாதா? அவன் வறுமையில் தான் படிக்கிறான். செருப்பு தைக்கிறவன் என்னங்க கோடிக்கு கோடீஸ்வரனாக இருக்க போகிறான்? இல்லை. அது ஒரு ஒரு சில சமூகத்தை சார்ந்தவங்க தான் செருப்பு தைப்பாங்க. இந்த சமூகம் அந்த பணியை செஞ்சுக்கிட்டே வருது. வண்ணார் அவங்களுடைய பணி செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அருந்ததியர் செருப்பு தைக்கிறாங்க. அருந்ததியர்கள் தான் மேக்சிமம் அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்க அப்படியே செருப்பு தைச்சிக்கிட்டே வரணுமா? அவங்க புள்ள படிக்கக்கூடாதா? அவங்க புள்ள சயின்டிஸ்ட் ஆகக்கூடாதா? அப்போ நாங்கள் அழகாக சொன்னோம், நீங்கள் படிக்கலாம்ல அப்படின்னா இது என்ன செய்யும்னு சொல்கிறேன். ஏற்கனவே வறுமையில் இருக்கிற ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய குழந்தைய பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கு மேலேயும் எப்படியாவது கஷ்டப்பட்டு தன்னுடைய குழந்தைய ஒரு டிகிரி முடிக்க வச்சாதான் அவனுக்கு எதிர்காலம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டா தான் முன்னேற முடியும். பார்ப்பனன் மேலே உக்காந்து தலையில் சம்மட்டையால் அடிச்சுட்டு இருக்கிறான் நம்மளை. நம்மளுக்கு தெரியல. அன்னைக்கு அடித்தாங்க தெரிஞ்சிச்சு, இன்னைக்கு அடிக்கிறது தெரியவே மாட்டேங்குது. கஷ்டப்படணும். நீ செருப்பு தைக்கிறவனா உன் பிள்ளைய தயவுசெய்து செருப்பு தைக்க விடாத. நான் சொல்கிறேன், விடாத. கஷ்டப்படு, ராவு பகலாக கஷ்டப்படு. உன் பிள்ளைய படிக்க வச்சு ஒரு டிகிரியை ஒரு டிகிரியாச்சும் முடிக்க வை. அவன் எங்கேயா போய் வேலைக்கு போகட்டும். வேலைக்கு போனாலும் அடிமையாக தான் இருப்பான். அப்படின்னா இன்னைக்கு உன் பிள்ளைய நீ வேலைக்கு அனுப்பிட்டினா உன் பேர புள்ள சயின்டிஸ்ட் ஆவான். இவன் சம்பாரிச்சு இவன் உன்னோட பொருளாதாரத்தை உயர்த்திக்கிட்டு அவன் அவனுடைய பிள்ளைய இன்னும் மேலே கொண்டு போவான். அப்போ நான்கு ஐந்து தலைமுறை போராட்டத்துக்கு பின்னாடி தான் உன்னுடைய உன்னுடைய குடும்பம் மேலோங்கும். புரிஞ்சுக்கோங்க. அதை தடுக்கிற விதமாக எவனால் முடியலையோ, படிக்க வைக்க முடியாத கஷ்டப்பட்டு இருக்கிறானோ, அரசு உதவி பெற்று படிக்க படி படிங்க அப்படின்னு சொல்கிறது வேற. இல்லை நீ இதுக்கு மேலே படிக்காதா, தொழில் கல்வி கற்றுக்கோ, நான் ஒரு லட்சம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பணத்தை காட்டி அவங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கிறதுக்கு தான் அந்த விஸ்வகர்மா திட்டம் யூஸ் ஆகுது. சரி, இது இப்படி கொண்டு வந்திருக்கலாமே, நீங்கள் விஸ்வகர்மா திட்டத்தை மாற்றி கொண்டு வந்திருக்கலாம். என்ன மாதிரி கொண்டு வந்திருக்கலாம்? நம்மளோட அபிப்பிராயம் சொல்கிறோம் என்னென்னா, யார் யாரெல்லாம் கைவினை கலைஞர்களாக ஆக விரும்புகிறீர்களோ அவங்கெல்லாம் வந்து எங்ககிட்ட இலவசமாக பயிற்சி பெற்றுக்கலாம். பயிற்சி பெற்ற பின்பு உங்களுக்கு நாங்கள் லோன் தரோம், நீங்கள் செஞ்சுக்கலாம். சாதியை குறிப்பிடாமல் சொல்லியிருக்கலாமே. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கட்டிங் ஷாப் வச்சுருக்கிறீங்களா, பார்பரா, நீங்கள் பார்பரே தான் உன் பிள்ளை, உங்கள் அப்பன் பார்பரு, நீ பார்பரு, உன் பிள்ளையும் பார்பர்.
எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை. இதை அங்கீகரிக்கணுமா? யார் அங்கீகரிக்கணும்? விஏஓ. இப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டில் இது நடக்க போதா? அதான் நம்ம தான் திராவிட மாடல் அரசாங்கம் இருக்குது, விடாது அப்படின்னா இது இங்கே அவர் சொல்லிட்டார் தெளிவா, விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு செயல்படுத்தாதுன்னு சொல்லிட்டாரு. அது குலக்கல்வி திட்டம் திட்டம் தான் அதுன்னு. ஆனால் சங்கிகள் இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிற பேரை வச்சு பொற்கொள்ளர்கள்ல தங்க நகை வேலை செய்கிறவங்கல்ல அவங்க, அப்போ அது கொஞ்சம் மேலே இருக்குது இல்லை, அந்த மேம்பட்ட அந்த தொழிலை வச்சு அதுக்கு கீழே இருக்கிற சாதிய படிநிலைகளை எல்லாத்தையும் மறைச்சு விஸ்வகர்மா. எவ்வளோ ஒரு திருட்டுத்தனம் பார்த்தா பார்த்தீங்களா இந்த பேரில்? பொற்கொள்ளர்களுக்கும் செருப்பு தைக்கிறவர்களுக்கும் ஒரே மாதிரியா அவங்களே விஸ்வகர்மாக்களே இதை ஏற்கலை, அந்த சாதியில் இருக்கிறவங்களே இதை ஏற்கலை, என்னமோ தேவையில்லைன்னு. இப்போ அதே சொல்கிறேன், இந்த விஸ்வகர்மாவே இப்போ யார் வந்து உட்காந்து பொற்கொள்ளராக இருக்கிறா? அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. தங்க நகை செஞ்சால் மட்டும் அவங்க என்ன மேம்பட்டு இருக்கிறாங்களா? கிடையாது. அவங்களும் பெரும் முதலாளிகிட்ட அடிமையாக தான் இருக்கிறாங்க. லாபம் போகிற அவனுக்கு, இவனுக்கு ஒரு நாள் கூலி ஐநூறு அறநூறு ஆயிரமோ. அவங்க மட்டும் எங்கே நல்லா இருக்கிறாங்க? மொத்தத்தையும் கொண்டு போய் கார்பரேட் கையில் சிக்கி வைக்கிறீங்க. கைவினை பொருட்கள் நீங்கள் இப்போ இதனால் என்ன இந்தியாவோட பொருளாதாரம் உயரப்போகுதா? இந்தியா வந்து நாளைக்கு இந்த சுச்சுவேஷனு இதுக்காக நீங்கள் இந்தியா வந்து டெவலப் ஆக போகுதா? ஒன்றும் கிடையாது. விஸ்வகர்மா திட்டம் நல்ல திட்டம்னா தமிழ்நாடு தேடி வர படிக்காதவங்க தான் தொண்ணூறு பர்சன்ட் பேர் வடநா வட மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டை தேடி வராங்க வேலைக்கு. டீ ஆத்திரத்துக்கு வரான், போண்டா பஜ்ஜி போட வரான், கொத்து வேலை எல்லா வேலைக்கும் இவங்க சொல்கிற எல்லா வேலைக்கும் அவன் அங்கேருந்து வரான். வர்றான்ல, அவனுக்கெல்லாம் நீ அங்கேயே வச்சு கொடுக்கலாம்ல, வேலையை கொடுக்கலாம்ல. உங்களால் எதையும் சாதிக்க முடியாதனால தான் அங்கேருந்து இங்கே வரான். அப்போ நீங்கள் மக்கள் பணத்தை சுரண்டுறீங்க, விளிம்பு நிலை மக்களுக்கு எதுவுமே செய்யலை, அதனால் அவனுக்கு அங்கே வாழ வழி இல்லை, திங்க சோறு இல்லை, அதனால் தமிழ்நாட்டை தேடி வரான். தமிழ்நாடு அவனுக்கு சொர்க்க பூமியாக தெரியுது. எங்களுக்கு எதுக்கு விஸ்வகர்மா? சாரி, விஸ்வகர்மாங்கிறது ஒரு சாதியை குறிக்கும், வேண்டாம். எங்களுக்கு எதற்கு குலத்தொழில் திட்டம்? விஸ்வகர்மா என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்டு குலத்தொழில் திட்டம்தான். இதுக்கு மேலே ஒரு விளக்கம் யாராலையும் கொடுக்க முடியாது. ஆனால் இதை எல்லாத்தையும் இவங்க வந்து ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறாங்க. விஸ்வகர்மா திட்டம் போல் ஒரு திட்டம் இல்லை, அருமையான திட்டம் அப்படின்னு. மரம் மண்டுகள் இவங்கெல்லாம் முற்போக்குத்தனமான சிந்தனை இல்லை, எல்லோரையும் சமமாக பார்க்கணும், சமமாக பாவிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு எப்போதும் இருந்ததே கிடையாது. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அது பார்ப்பனிய ஜனதாவை தவிர அது அனைத்து மக்களுக்கான கட்சியாக அது எப்போதும் இருந்ததே இல்லை.
இன்றைக்கி சயின்டிஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா தொண்ணூறு சதவீதம் பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. சயின்டிஸ்டாக ஹெச்ஐஎல்ல வேலை செய்கிறாங்க, பெங்களூர் ஹெச்ஐஎல்ல வேலை செய்கிறவங்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அவங்க தான் இருக்காங்க. இருக்குது வெறும் மூணு சதவீதம். இந்த மூணே மூணு பர்சன்ட் தான் அவங்க இருக்கிறாங்க இந்தியா முழுக்க. ஆனால் ஒரு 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 மிகப்பெரிய போஸ்டிங்கு, ஒரு ஹையரான போ போஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அவங்க தான். இந்த ஓபிசி கம்யூனிட்டி உள்ளேயே வராமல் பார்த்துக்கிறாங்க. ஜென்ரல் கேட்டகரியில் போகிறோம், நாங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் படித்து நாங்கள் ஜென்ரல் கேட்டகரியிலே முன்னேறுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பொய். ஏன் அது இந்த ஏன் பொய்ன்னு சொல்கிறேன் கேளுங்க. அதாவது படிக்கிறதுக்கு இப்போ தான் ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை ஒரு டிகிரி முடித்தா போதும், நம்மளால் அவ்வளோதான் படிக்க முடியும் அப்படின்னு ஒரே டிகிரியோட கட் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்போது அடுத்தடுத்த டிகிரி போகும்போது ரிசர்வேஷனில் ஆளே இல்லாத போயிடுவாங்க. இல்லை குறிப்பிட்ட சாதிக்கு ஒரு ரிசர்வேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோ, அந்த ரிச ரிசர்வேஷனில் ஒரு ரெண்டு டிகிரிக்கு மேலே அதுக்கு மேலே படிக்கிறதுக்கும் ரிசர்வேஷன் இருக்குது. ஆனால் அந்த ரிசர்வேஷன் அவங்க போக மாட்டாங்க. அந்த அந்த விடுபட்ட ஆட்கள் அந்த ரிசர்வேஷனில் இவங்க உள்ளே போகிறாங்க. அப்போது ஓபிசி கம்யூனிட்டி போக வேண்டிய இடத்துல எல்லா இடத்துலையும் பார்ப்பன சமூகம் உள்ள நுழையுது ரிசர்வேஷன்ற பேரில். ஏன் ரிசர்வேஷன் பிளாங்காக இருக்குது, அதனால் ஜென்ரல் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க கொண்டு வந்து ரிசர்வேஷனில் உள்ளே விட்டோம். என்ன ஒரு அநியாயம்! விஸ்வகர்மா திட்டம் வந்து உண்மையிலேயே குழந்தைகளுக்கு அவங்களுடைய எதிர்காலத்தை, குழந்தைகள் மட்டும் இல்லை அடுத்த மூன்று தலைமுறையுடைய எதிர்காலத்தை ஒழிக்கும் திட்டம் விஸ்வகர்மா திட்டம். தயவு செய்து தமிழ்நாட்டில் ஜனங்க இதை உணரணும். நம்ம மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட மாட்டாது அப்படின்னு நம்மளை எல்லாரையும் அவர் காத்துட்டார். அவர் தான் இப்போ வந்து ஒரு வேலி போல பார்ப்பனர்கள், இடைநிலை சாதிகளையும் பட்டியலின பட்டியலின மக்களையும் ஒழிப்பதற்கே தெரிகிறாங்க அவங்கெல்லாம். அதே மாதிரி இந்த சிறுபான்மை மக்களையும் அது தமிழ்நாட்டில் வராமல் ஒரு வேலி போல திமுக இன்று செயல்படுகிறது. திமுக என்றென்றைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் பாஜக என்ற அந்த சமூக விரோத கட்சி தமிழ்நாட்டுக்குள் வராது. அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.